Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு, பிரியாணிக்கு தொட்டு சாப்பிட்ற கத்திரிக்காய் தொக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்து நல்லா கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதையே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கணும். நான் சன்ஃப்ளவர் ஆயில் நல்லெண்ணெய் பாதி ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் வெறும் நல்லெண்ணெயில் செஞ்சால் கூட நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரியணும். அதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியே இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை ஆகணும், தண்ணி ஊற்றக்கூடாது. அப்போ தான் இந்த கத்திரிக்காய் தொக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கு தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்சு பார்த்துட்டு எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த வீடியோவை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான புளி, ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இது கரைசலாக ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் எதுவுமே நான் போடலை. உங்களுக்கு விருப்பமானது நீங்கள் போட்டுக்கலாம். நான் மிளகாய் தூள் தான் போட்டுக்கிட்டேன். காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் தூள் நான் போட்டுக்கிட்டேன். மிளகாய் தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. கத்திரிக்காய் நல்லா ஃப்ரை ஆகி நல்லா சுருண்டு வரணும். டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம், சீக்கிரமாக வேலை முடியும் நமக்கு. இதுக்கு மல்லித்தூளெல்லாம் போட வேண்டாம். நான் மல்லித்தூள் போட்டு நிறைய டைம் செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டு இவ்வளவு நல்லா வரலை. அதனால் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஃப்ளேம் வந்து ஹையில் வைக்க வேண்டாம், சிம்லேயே வச்சு இதை பண்ணுங்கள். இப்போது புளி கரைசல் ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அதை ஊற்றிக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கத்திரிக்காய் உடையாதுங்க, அப்படியே இருக்கும். நம்ம எப்படி கத்திரிக்காய் நம்ம அறுத்து போட்டோமோ அதே மாதிரியே இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஒரு பொடி ரெடி பண்ணணும். 1.25 ஸ்பூன் நிலக்கடலை, 1 ஸ்பூன் எள் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இதை அரைச்சிக்கணும். அரைச்சி இதை ஊற்றிக்கலாம். இப்போது முதல்லையே ஊற்றக்கூடாது, நம்ம இறக்குறது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் இதை ஊற்றணும். ஊற்றிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடுங்க.
கொத்தமல்லி இலை இருந்தால் நீங்கள் கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக நான் அளவில் தான் நான் செய்கிறேன். 1/4 கிலோ தான் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் உங்களோட குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளவோ அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். அளவுகளை மட்டும் நீங்கள் அதிகமாக இருந்தால் டபுளாக நீங்கள் எடுத்து நீங்கள் செஞ்சுருங்க. ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கிரேவி. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இனிமேல் இந்த மாதிரி கிரேவி தான் வேணும்னு கேட்பாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. லைக் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு ரெசிபியோட வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.